திவ்யா பார்த்தீங்களா என்ன பண்ணுறான்னு?
இதெல்லாம் வாஷிங் மிஷின்ல போடணும்.
மணி 10 மணிக்கு எந்திரிச்சு கடையை விரிச்சு உட்காந்துருக்கிறா. அழுக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு.
இதுக்குள்ள இதெல்லாம் போட்டு போட்டு இங்க இதெல்லாம் யார் துவைப்பா?
யார் இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காருல, அவரை துவைக்க சொல்லு.
போற இடத்துல ஃபுல்லா பைய பையா கொடுத்துட்றாங்க. கட்டை பையும் இந்த பையுமா பாக்குறவன் பூரா கட்டை பை கொண்டு போய் கேக்குறாங்க. போற இடத்துல ட்ரெஸ் வாங்கினா அப்புறம் புது பை கொடுக்காம அப்புறம் மயிர் பையெல்லாம் கொடுப்பாங்க கேக்குறேன். நேத்து தான் இது டெக்ஸ்டைல்ஸ் சிவா டெக்ஸ்டைல்ஸ்.
பாருங்க, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக புது புது ட்ரெஸ்ஸாக ஒவ்வொரு வீடியோவுக்கு வாங்கி போட்டுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறா. ம்,
இந்த பாருங்கடா ஜாக்கெட்டுடா, தைக்கவே இல்லடா.
அவர் தான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது தான் அவளோட புது லவர். எப்படி பார்த்துட்டு இருக்கிறாருன்னு பார்த்தீங்களா?
இதெல்லாம் இப்ப துவைச்சு போடுறது இப்ப அவரோட வேலை தான். அதை ஒரு வீடியோ எடுத்து ஷூட் பண்றீங்க.
ஓ, நீங்கள் தான் துவைக்க போகிறீங்களா உங்கள் லவர் துணியெல்லாம்?
ஆமா, டெஃபினெட்லி.
டெஃபினெட்லி. ஆமாம், கேட்டுக்கோங்க.
லவ்வர் துணியை புருஷன் துவைக்காம
எத்தனை பையா இருக்கு? பை நிறையா இருக்கு.
பை நிறைய ஃபுல்லா ட்ரெஸ் இருக்கு. ஃபுல்லா அவ்வளோ ட்ரெஸ் இதுலயே இவ்வளவு துவைக்கப்படுங்க. அவன் பைக்குள்ள இன்னும் எவ்வளவு முடிச்சு வச்சிருப்பேன். என்ன ஷாக் ஆகுறீங்க? போட்ட ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்.
நீங்கள் தான் துவைக்கணுமாமா?
இவ்வளோ பையா இருக்கு, இவ்வளோ பையா இருக்கு.
ஐயோ, போட்ட ட்ரெஸ்ஸே போட மாட்டேன்.
நீங்கள் தான் நேற்று லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்க, அப்போ நீங்கள் தான் துவைக்கணும்னு சொல்கிறா.
திவ்யா என்னை தேடி இங்க வந்துருச்சுப்பா.
திவ்யா தேடியே வந்துருச்சு அவங்கள.
தேடி இங்க வந்துருச்சு.
தேடிலாம் வரல, காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க.
ஐயோ,
எவ்வளோ கொடுத்தீங்க?
5500, 5500 ரூபா.
எவ்வளவு? ஓ, திவ்யா 5500 ரூவா தானா?
போகும்போது 5000 ரூபா, உனக்கு மொத்தம் 12,000 ரூபா.
ஏய், அப்படியே கொடுத்துதான் வந்து 500 ரூபா பஸ் காசு, 5000 சம்பளம்.
இப்போ ஓ, 500 ரூவா பஸ் காசு, 5000 ரூவா சம்பளம்.
நூற்றி பேருக்கு சம்பளம், 100 பேருக்கு சம்பளம், சேனலுக்கு சம்பளம்.
ம்,
ஆமா,
சேனலுக்கு. ஆ, சரி சரி. திவ்யா என்ன அடுத்து என்ன இன்னைக்கு என்ன டவுசரா?
சும்மா இருக்கும்.
அடுத்து எங்கேயும் பண்ணவனே
இல்லை டவுசரா திவ்யா இன்னைக்கு?
ஆமா, நீ டவுசர் நம்ம போய் டிஷர்ட் போய் எடுத்து வருவோம்.
டீ காப்பி காப்பி ஆறுது.
ரெண்டு பேரும் போய் வண்டியில் போய் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
டிஷர்ட் எடுத்து வரோம், டவுசர் துவச்சு போட்டு அங்க நாங்க போய் பிளாக் பண்ணிட்டு வரோம்.
காப்பி காப்பி கொட்டே பாரு.
ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. எப்படியோ திருப்பூர் காதர்பேட்டை பூரா ஒரு கலக்க கலக்க போகிறாங்க. ஏன்னா இங்கேருந்து வந்து சாக்ஸு டிஷர்ட்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம காதர்பேட்டைக்கு தான் போக போகிறாங்க. அங்கே போய் ஒரு கலக்க கலக்க போகிறாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு. யாராவது நேரில் பார்க்கணுன்னா காதர்பேட்டை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
Coffee சாப்பிடுப்பா திவ்யா, காப்பி சாப்பிடுது.
okay. ஆமாம், திவ்யா காஃபி சாப்பிடுது.
ஆமா, ஜூஸ் சாப்பிடுறது பாருங்க, காப்பி கொடுக்குறோம் நாங்க.
ஜூஸ் குடிக்கிறதுக்கு பதில் காப்பியா? ம்.
அப்ப நான் திங்கிற வேலையெல்லாம் பாத்தீங்களா? நிஜமா
சாப்பிடும் போது ஜூஸு, அதுக்கு என்ன பண்ணாம பால்.
சிக்கனு ஜூஸு என்னென்னமோ வச்சு சாப்பிடுவா.
அத வார்த்தை பாப்பீங்களா?
ஆமா,
நிஜமே சாப்பிட முடியும்.
பார்த்து
திவ்யா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? திவ்யா வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரிஸ்வானா வீடியோ பிடிக்காது பார்த்தீங்களா?
டம்மி.
பொண்டாட்டியை டம்மின்னு சொல்லிட்டார் பாருங்க கொஞ்ச நேரத்தில். திவ்யாவை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டாரு. ம்,
வயசு பொண்ணு வயசு பொண்ணு தானே.
ஆ, பார்த்துக்கோங்க.
ஏன்னா இனிப்பு அதிகமாக இருக்கும்.
வயசு பொண்ணாமா?
இன்னைக்கு ஒரு பாட்டு ரைஸ் பொண்ணு தான் ஒரு பாட்டு இருக்கு.
ஒரு காப்பி கலர் பிளவுஸ் இந்த மறந்துட்டேன், இதுல வச்சிருக்கேன் தனியா.
காப்பி கலர் காப்பி கலர் ப்ளவுஸ் ஞாபகம் வந்துருச்சு திவ்யாவுக்கு.
நான் குடிச்சு முடிச்சிட்டேன். இன்னும் திவ்யா குடிக்கல பாருங்க. குடிச்சு முடிச்சுனே அதை குடிச்சிட்டு வந்து என்ன ஆட்டம் ஆடுது மட்டும் பாருங்க.
ஆமாம், டவுசரோட ஒரே ஆட்டம் ஆட போகிற அடுத்து.
டவுசரோட.